முத்தமிழாம் முதல் மொழியாம் தித்திக்கும் தாய்மொழியாம் எத்திக்கும் எதிரொலிக்கும் எம் தமிழாம் முத்தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருந்த சரி. தமிழ் மொழியின் எதிர்காலம். தாய்மொழியாம் தமிழ் மொழியின் எதிர்காலம் நினைத்தாலே, தாய்மொழியாம் தமிழ் மொழியின் எதிர்காலம் நினைத்தாலே நெஞ்சமெல்லாம் நடுநடுங்கி நினைவிழந்து போகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றியதும் இலக்கணமும் இலக்கியமும் இருப்பதுவோ ஏராளம். பக்தியை போதித்து முக்தி தரும் இலக்கியங்கள், பக்தியை போதிக்கும் முக்தி தரும் இலக்கியங்கள் பாதியிலே உள்நுழைந்து பகட்டாக வாழ்கிறது. வடமொழி எழுத்துக்களும் வரிசை கட்டி நுழைந்துவிட, வடமொழி எழுத்துக்களும் வரிசை கட்டி நுழைந்துவிட வளமான தமிழ் என்று வனப்பின்றி வாழ்கிறது. ஆங்கில சொற்கள் வேறு ஆங்காங்கே சேர்ந்து கொண்டு, ஆங்கில சொற்கள் வேறு ஆங்காங்கே சேர்ந்து கொண்டு உண்மை தமிழ் மொழியை உதாசீனம் செய்கிறது. தமிழ் மொழியில் உரையாற்ற தடுமாற்றம் கொள்ளுகின்றார். தமிழ் மொழியில் பேசுவதற்கும் தயங்குகின்றார் சில பேர்கள். தமிழ் பெரும் தகையாளர்கள் தலைகுனிந்து உலவுகின்றார். அந்நிய மொழி சொற்களினை அகற்றுதற்கு பாடுபட்டோர், அந்நிய மொழி சொற்களினை அகற்றுதற்கு பாடுபட்டோர் அன்று முதல் இன்று வரை எத்தனையோ அறிஞர் பலர். பாரதி பாடிய பாட்டினைப் போலவே இருக்கும் மொழிகளில் இனிதான நம்மொழி இல்லாமல் போய்விடுமோ என்று மனம் ஏங்குகிறது. அந்நிய நாட்டில் வாழ் தமிழறிஞர்கள் எல்லோரும் அன்புடன் காத்து வளர்க்கின்றார் நம் தமிழை. இங்கு வாழ் தமிழர்களோ இது பற்றி எண்ணாமல் இருந்தபடி வாழுகின்றோம் எல்லோரும் இவ்வுலகில். வருங்காலம் வையகத்தில் வளமாக தமிழினிக்க, வருங்காலம் வையகத்தில் வளமாக தமிழினிக்க தமிழ் மொழியை பயிற்றுவிக்கும் பாடசாலைகள் பெருக வேண்டும். பயிற்றுவிக்கும் ஆசிரியரும் பாவலராயிருத்தல் வேண்டும். தமிழ் மொழியை பயிற்றுவிக்கும் பாடசாலைகள் பெருக வேண்டும். பயிற்றுவிக்கும் ஆசிரியரும் பாவலராயிருத்தல் வேண்டும். அமுதமொழி தமிழ் மொழியை அள்ளிப் பருகி சுவைக்கும்படி ஆளும் அரசு ஆணையிட்டு அரசாணை இயற்ற வேண்டும். அமுதமொழி தமிழ் மொழியை அள்ளிப்பருகி சுவைக்கும்படி ஆளும் அரசும் ஆணையிட்டு அரசாணை இயற்ற வேண்டும். அருமை தமிழ் மொழியை அனைவருமே காக்க வேண்டும். இந்திய நாட்டின் அரியணையில் இனிய மொழியாம் தமிழ் மொழியை, இந்திய நாட்டின் அரியணையில் இனிய மொழியாம் தமிழ் மொழியை ஏற்றி வைத்து உயர்த்தினாலே தாய் தமிழ் நிலைத்திருக்கும், தரணி எங்கும் வளர்ந்தோங்கும்.
பெற்றோர்கள் அனைவருமே புரிந்து செயல்படுவீர். பெருமை கொண்ட தமிழ் மொழியை பிள்ளைகளுக்கு படிக்க வைத்து பேசி பழகி மகிழ்ந்தாலே அன்னை தமிழாள் நிலைத்திருப்பாள், அகிலம் வாழ அருள் தருவாள். இறுதி மூச்சு இருக்கும் வரை இன்பத் தமிழை காத்திடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கவிஞர் ராசகோபால் அருமையான கவிதை. அடுத்தது கவிஞர் ஆ மதுப்பிரியா. மதுப்பிரியா இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களான்னு கேட்டேன். இல்லை.
பிரபு, கிராமிய கலை பிரபு. ரைட்டு பிரபு வாங்க. அடுத்த ஷீல்டு கொடுங்க தம்பி.